Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென்று நடுவானில் மாயமான விமானம். கடலில் இராணுவ பயிற்சி மேற்கொள்ளும் ரஷ்யா சீனா அதிகரிக்கும் போர் பதற்றம். ஏமன் கடற்பகுதியில் கவிழ்ந்த படகு, அறுபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு. உலகளவில் டீசல் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம். இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை அமைத்தது ஈரான். ஒரே ஆண்டில் இருநூற்றி முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றிய சவுதி. சிரிய எல்லை வழியாக ஊடுருவல் முயற்சிக்கு பிறகு இரண்டு ஆயுதமேந்தியவர்கள் கொல்லப்பட்டதாக ஜோர்டான் தெரிவிப்பு. உக்ரைனின் சபோரிச்சியா அணுமின் நிலையத்துக்கு அருகில் வெடிப்பு சத்தங்கள். காசா மீதான இஸ்ரேலின் பட்டினியை கண்டித்து துருக்கியில் நூற்றுக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம். ஐந்து நாட்களுக்கு பின் உயிருடன் மீட்கப்பட்ட சீனாவின் நீர்மூழ்கி வீரர். ரஷ்ய எண்ணெய் கிடங்கு மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள். பாஸ் ஜலசந்தி அருகே நடுவானில் விமானம் ஒன்று திடீரென்று மாயமாகியுள்ள நிலையில் விமானி மற்றும் அவரது நண்பரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு இருக்கைகள் கொண்ட இந்த விமானமானது சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஜோர்ஜ் டவுன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு விக்டோரியாவிற்கும் பின்னர் மத்திய என் எஸ் டபிள்யூக்கும் புறப்பட்டது. விமானத்தில் இருந்த விமானி எழுபது வயது முதியவர் என்றும் அவரது பயணி அறுபது வயதுடைய ஒரு பெண் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த தம்பதியினர் நியூ சவுத் வேல்ஸில் உள்ள குடும்பத்தை பார்க்க சென்று கொண்டிருந்த பொழுது பாஸ் ஜலசந்தியை கடக்கும் போது அவர்களின் விமானம் காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தம்பதியினர் சேருமிடத்தை அடையாததால் குடும்ப உறுப்பினர்கள் எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து தீவிர தேடுதல் தொடங்கப்பட்டது. விமானம் காணாமல் போவதற்கு முன்பு எந்த வானொலி தொடர்பும் அல்லது மேடே அழைப்பும் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த விமானி மிகவும் அனுபவம் வாய்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. ஆனால் அவர் பயணித்த அந்த விமானமானது அவருக்கு ஒப்பீட்டளவில் புதியது என்று தெரிவித்துள்ளனர். விமானத்தின் தற்போதைய உரிமையாளரும் விமானியும் மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு முன்புதான் அந்த விமானத்தை வாங்கியுள்ளனர். விக்டோரியா மற்றும் டாஸ்மேனியா காவல்துறையினர் பாஸ் நீரிணை மற்றும் தெற்கு விக்டோரியாவில் தங்கள் தேடலை மையப்படுத்தியுள்ளனர். இதனிடையே காணாமல் போன விமானத்தின் அறிகுறிகளை கண்டறிந்து தேடுதலுக்கு உதவுமாறு போலீஸ் துறை ஆய்வாளர் கிளார்க் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பான் கடலில் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து பீரங்கி தாக்குதல் மற்றும் நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிரான கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது மேரிடைம் இன்ட்ரடக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனப்படும் திட்டத்தின் கீழ் நடைபெறும் திட்டமிட்ட கூட்டு பயிற்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சிகள் ரஷ்யாவின் பசிபிக் கடற்படையின் பாரிய நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல்களும் சீனாவின் இரண்டு டெஸ்ட்ராயர் கப்பல்களும் உள்ளடக்கிய குழுவுடன் இணைந்து நடைபெறுகின்றன. இவற்றில் இரு நாடுகளின் டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் மீட்பு கப்பலும் பங்கேற்றுள்ளது. கடல் வான்வெளி பாதுகாப்பு, புலனாய்வு, தற்காப்பு, மீட்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த பயிற்சிகள் நடைபெறுகின்றன. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்வெடெவ் வழங்கிய பிரச்சனையூட்டும் கருத்துக்களுக்கு பிறகு அணு நீர்மூழ்கி கப்பல்களை உரிய பகுதிகளை நிறுத்த உத்தரவிட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. எனினும் இந்த பயிற்சிகள் முன்பே திட்டமிடப்பட்டவை. ரஷ்யா சீனா இரண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைனில் போர் தொடங்குவதற்கு முன் நோ லிமிட்ஸ் என்ற ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்நிலையிலும் இராணுவ ஒத்துழைப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஏமன் கடற்பகுதியில் அகதிகள் படகு கவிழ்ந்ததில் அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏமனில் உள்ள அப்யான் மாகாணத்திற்கு அருகிலுள்ள கடற்கரையில் புலம்பெயர்ந்தோர் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு மீட்பு படையினர் விரைந்தனர். அவர்கள் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் தண்ணீரில் மூழ்கி அகதிகள் அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் எழுபத்தி நான்கு பேர் மாயமாகியுள்ளனர். இதுகுறித்து மாகாணத்தின் மூத்த சுகாதார அதிகாரி அப்துல் காதிர் பஜமீல் தெரிவித்துள்ளதாவது, இதுவரை பத்து பேர் மட்டுமே மீட்கப்பட்டு உள்ளனர். அவர்களில் ஒன்பது பேர் எத்தியோப்பிய நாட்டினர், ஒருவர் ஏமன் நாட்டவர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. ஆப்பிரிக்காவின் கொம்புக்கும் ஏமனுக்கும் இடையிலான கடல் பாதையின் ஆபத்துகள் குறித்து சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு பலமுறை எச்சரித்துள்ளது. பெரும்பாலும் எத்தியோப்பியா மற்றும் சோமாலியாவிலிருந்து வரும் புலம்பெயர்ந்தோர் வேலை தேடி சவுதி அரேபியா அல்லது பிற வளைகுடா நாடுகளுக்கு செல்ல முயன்று கடலை கடக்க முயற்சி செய்யும் போது இவ்வா இவ்வாறு விபத்து நிகழ்கிறது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்யாவிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட டீசலுக்கு தடைகள் விதிப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் பரிசீலனை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இது உலக அளவில் டீசல் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அச்ச நிலைமையினால் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விலை நேற்றைய தினம் சற்று வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று டாலராக குறைந்துள்ளது. பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் விலை அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயு விலை இன்றைய தினம் மூன்று புள்ளி எட்டு ஆக குறைந்துள்ளது. உலக எரிசக்தி சந்தையில் நிலவும் மாற்றங்கள் வர்த்தகத்தையும் நுகர்வோர்களையும் நேரடியாக பாதிக்கக்கூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் கடந்த ஜூன் மாதம் கடுமையான தாக்குதல் நடத்திய நிலையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்காக ஈரான் உச்சக்கட்ட தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை நிறுவியுள்ளது. இந்த உச்சமட்ட தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஈரான் நாட்டின் உயர்ந்த பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படும். ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் தலைமையில் இந்த கவுன்சில் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கவுன்சில் பாதுகாப்பு திட்டம், ஈரான் ஆயுதப்படைகளின் திறமையான மேம்படுத்துவது உள்ளிட்டவைகளை கையாளும். பாராளுமன்ற சபாநாயகர், தலைமை நீதிபதி, இராணுவ பிரிவுகளின் தலைவர்கள் மற்றும் இதன் தொடர்பான அமைச்சர்கள் இதில் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட இருக்கிறார்கள். கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதால் ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தியது. பனிரெண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் ஈரானில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இராணுவ தளபதி மற்றும் கமாண்டர்ஸ் ஆகியோரும் அடங்கியிருந்தனர். ஆனாலும் ஈரான் இஸ்ரேல் மீது அதிரடி பதில் தாக்குதலை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் ஒரே நாளில் எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து சவுதி அரேபியாவில் இதுவரை இருநூற்றி முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. வளைகுடா நாடுகளில் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு மரண தண்டனை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட எட்டு பேருக்கு ஒரே நாளில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, கஞ்சா கடத்திய குற்றத்துக்காக நாட்டின் தெற்கு பகுதியான நஜ்ரானில் நான்கு சோமாலியர்கள் மற்றும் மூன்று எத்தியோப்பியர்கள் தூக்கிலிடப்பட்டனர். மேலும் ஒரு சவுதி குடிமகன் ஒருவருக்கு தனது தாயை கொலை செய்த குற்றத்துக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்தொன்பது பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி பதினேழு பேரும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி எட்டு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
முந்தைய நாள் சிரியாவுடனான எல்லையில் தோல்வியுற்ற ஊடுருவல் முயற்சி பின்னர் அதன் படைகள் இரண்டு ஆயுதமேந்தியவர்களை கொன்றதாக ஜோர்டானின் ஆயுத படைகள் தெரிவித்துள்ளது. ஜோர்டானிய ஆயுத படைகள் அதன் அறிக்கையில் மேலதிக விவரங்களை வழங்கவில்லை. ஆனால் மீதமுள்ள ஆயுத குழுவினர் சிறிய பிரதேசத்திற்கு தள்ளப்பட்டதாக கூறினார். ஜோர்டானின் ஆயுத படைகள் பெரும்பாலும் எல்லை ஊடுருவல் முயற்சிகளை உருவாக்குகின்றன. சில நேரங்களில் போதைப்பொருள் கடத்தலுக்கு ஜனவரி மாதம் ஜோர்டான் மற்றும் சிரியா ஆகியோர் தங்கள் எல்லையை பாதுகாக்கவும் ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் இஸ்லாமிய அரசு போராளிகள் மீண்டும் எழுச்சி பெறுவதை தடுக்க வேலை செய்வதற்காக ஒரு கூட்டு பாதுகாப்பு குழுவை உருவாக்க ஒப்புக்கொண்டுள்ளனர். சர்வதேச அணுசக்தி நிறுவனம் சனிக்கிழமை உக்ரைனின் சபோரிச்சியா அணுமின் நிலையத்தில் உள்ள அதன் குழு வெடிப்பு சத்தங்களை கேட்டதாகவும் அருகிலுள்ள இடத்திலிருந்து புகை வருவதை கண்டதாகவும் கூறியது. அணுமின் நிலையம் அதன் துணை வசதிகளில் ஒன்று இன்று தாக்கப்பட்டதாக ஐ ஏ இ ஏ ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. துணை வசதி சட்டன் பிபியின் தள சுற்றளவில் இருந்து ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் ஐ ஏ இ ஏ குழுவால் பிற்பகலில் அந்த திசையிலிருந்து புகை வருவதை காண முடிந்தது என்று அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. துருக்கியின் இஸ்தான்புலில் உள்ள காசாவில் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் பட்டினி கிடப்பதை எதிர்த்து ஞாயிற்றுக்கிழமை மக்கள் கூடினர். இஸ்தான்புலில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி கோஷங்களை எழுப்பி பாலஸ்தீன கொடிகளை அசைத்து போராடியுள்ளனர். நெதன்யாகு அரசை கண்டனம் செய்தும் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கும் உணவுக்காக பஞ்சப்படும் காசா மக்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்வதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து இவ்வாறு துருக்கியில் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தருகின்றது. சீனாவில் காணாமல் போன நீர்மூழ்கி வீரர் ஐந்து நாட்களுக்கு பின்னர் உயிருடன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நீருக்கடியில் உள்ள குகையொன்றிலிருந்தே இவ்வாறு அவர் பாதுகாப்பாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். குறித்த ஐந்து நாட்களும் அவர் மீன்களை பச்சையாக உண்டு உயிர் பிழைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் கிடங்கொன்றின் மீது உக்ரைன் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் கருங்கடல் அருகே உள்ள எண்ணெய் கிடங்கு மீது உக்ரைன் ராணுவம் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ச்சியாக ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதேவேளை ரஷ்யாவின் கருங்கடல் பகுதியில் நேற்று அதிகாலை உக்ரைனின் தொன்னூற்றி மூன்று ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்தியதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.